பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா இல்லாமல், வீழ்ந்தால் உதவ சொந்தங்கள் இல்லாமல் தனியாய் நின்று வாழ்க்கையில் முன்னேற முயன்று கொண்டிருந்தால் தட்டி கொடுத்து கொள்ளுங்கள் உங்களை. நீங்களும் ஆயிரத்தில் ஒருவன். எருமை மேய்க்கிறவங்களை கூட நம்பலாம், ஆனா அந்த பெருமை பீத்துறவங்களை மட்டும் நம்பவே கூடாது. எல்லா தவறுகளும் ஒரு நாள் மறக்கவும் மன்னிக்கவும் கூடியதுதான். ஆனால் துரோகத்தை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் கூடாது. சமயத்துக்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்துக்கு ஒரு நடிப்பு. நடிப்பவர்களிடம் சகவாசம் வைத்து கொண்டால் எல்லாம் சங்கடத்தில் தான் போய் முடியும். பாதைகளில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்றில்லை, தவிர்த்து விட்டும் செல்லலாம் எறும்பை போல. என்னை தேடுபவர்களை நான் காயப்படுத்தியதும் இல்லை, என்னை தொலைப்பவர்களிடத்தில் நான் என்னை நியாயப்படுத்தியதும் இல்லை. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. செல்வம், புகழ், பதவி என எவ்வளவு மேன்மை பெற்றிருந்தாலும் பகுத்தறிவு இல்லாவிட்டால் மனிதன் அழிந்துதான் போவான். வாக்குவாதங்களை விட பேச்சுவார்த்தையே நல்லது. ஏனென்றால் யார் சரியென தேடுவது வாக்குவாதம், எது சரியென ஆராய்வது பேச்சுவார்த்தை. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவு மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் குறையும். உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலை குனிய வேண்டிய சூழ்நிலை வராது. அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவு கடங்காத காதல், அளவு கடங்காத ஆசை, துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவை என்றும் அழகுதான். கால்கள் இரண்டு, நடக்கும் பாதை ஒன்று. கண்கள் இரண்டு, பார்க்கும் பொருள் ஒன்று. காதுகள் இரண்டு, கேட்கும் ஒலி ஒன்று. வாய் ஒன்று, பேசும் விதம் பல. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.